Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம படித்ததில் பிடித்தது சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு அவேர்னஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லலாம். ப்ரெக்னென்சி பிளானிங் அப்படின்னு வந்துட்டாலே எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஃபெமிலியராக தெரிஞ்ச ஒரு விஷயம், அதே சமயத்தில் ரொம்ப முக்கியமாக தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓவுலேஷன், அதாவது கருமுட்டை வெடித்து வெளியில் வர்றது. ஏன்னா இந்த ஓவுலேஷன் டைமிங்கில் கணவன் மனைவி ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு பெண்ணால் கருத்தரிக்க முடியும். ஸோ ஈவன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபாலிகுலர் ஸ்டடி போகிறீங்க, ஒரு ட்ரீட்மெண்ட் போகிறீங்க அப்படின்னா கூட டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு அந்த ஓவுலேஷன் டே வந்து கால்குலேட் பண்ணி அந்த டைமில் வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களை சேர்ந்துருக்க சொல்லுவாங்க. ஸோ அந்த ஓவுலேஷன் அப்படிங்கிறது ஒரு ப்ரெக்னென்சி பிளானிங்கில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பண்ணுற சில தவறுகள், அதே மாதிரி நம்மக்கிட்ட நமக்கே தெரியாமல் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு வந்து ஓவுலேஷன் ப்ராப்பராக நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்பை வந்து அதிகப்படுத்திடும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி பிளானிங்கில் இருக்கீங்க, இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி பிளானிங்கில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவை பற்றின இன்ஃபர்மேஷனையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நிறைய பேரை வந்து நம்ம ஆரோக்கிய உணவு ரீச் ஆகிருக்கு. நிறைய பேர் அவங்களோட ஹெல்த்துக்காக எனக்கு இந்த ப்ராப்ளம், எனக்கு அந்த ப்ராப்ளம், அதுக்காக எனக்கு வந்து ப்ராடக்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குற அளவுக்கு நம்ம ஆரோக்கிய உணவு வந்து இப்போ நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க நம்ம பாரம்பரிய உணவுகளை பயன்படுத்தி நம்ம வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ப்ராடக்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்களோட பிரச்சனையை சரி பண்ணுது. ஸோ நீங்களும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸை வாங்கி பயன்படுத்தி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நம்ம ஆரோக்கிய உணவில் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் நடக்காமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது இந்த காரணங்களால். அதில் நான் ஃபர்ஸ்ட்டு சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அண்டர் ஈட்டிங். அதாவது அண்டர் ஈட்டிங்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான சத்தான பேலன்ஸ்டு நியூட்ரிஷன் உள்ள உணவுகளை எடுத்துக்கிறது இல்லை, சரியான சாப்பாடு சாப்பிட்றது கிடையாது. நிறைய பேர் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணுறது, லஞ்ச் ஸ்கிப் பண்ணுறது, அந்த மாதிரி. அதாவது பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் டின்னரை கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம், பட் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்காதது. அப்படியே எடுத்துக்கிட்டாலும் நல்ல ஒரு நியூட்ரியன்ஸ் ரிச்சான ஃபுட்டாக பேலன்ஸ்டு டயட்டாக எடுத்துக்கிறது கிடையாது. இல்லை நான் வந்து வெயிட் லாஸில் இருக்கேன், நான் டயட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்மியாக அதே சமயத்தில் சத்தான பொருட்கள் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிடுறது, இந்த மாதிரி சாப்பிட்றது.
இப்படி இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஓவுலேஷன் நடக்கிறது தடுக்கும். எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஓவர் அண்டர் ஈட்டிங்காக சாப்பிட்றவங்களுக்கு உடம்புக்கு தேவையான எனர்ஜி அண்ட் நியூட்ரியன்ஸ் கிடைக்காததுனால பாடியில் நடக்கக்கூடிய முக்கியமான ப்ராசஸ் எல்லாத்தையுமே வந்து அதை ஈடுகட்டுறதுக்காக நம்மளோட பாடி வந்து ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால் நமக்கு வந்து ஓவுலேஷன் நடக்கிறது, நம்ம பாடியில் நடக்கக்கூடிய மற்ற ப்ராசஸ் வந்து ப்ராப்பராக சிக்னல் போய் நடக்கிறது, இது எல்லாமே வந்து ஸ்டாப் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால் உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் நடக்காமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா தைராய்டு. அதாவது தைராய்டு டிஸ்ஃபங்க்ஷன் இருக்குது உங்களுக்கு. ஒருவேளை தைராய்டு ப்ராப்ளம், அது ஹைப்பர் தைராய்டிசம், ஹைப்போ தைராய்டிசம் எதுவாக இருந்தாலுமே அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்மளோட தைராய்டு தான் நம்ம ஹோல் பாடியில் இருக்கக்கூடிய சிக்னல்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி நல்லா ப்ராசஸ் எல்லாமே சரியாக நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் சரியாக நடக்காது. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண்களுக்கு அந்த மாதவிடாய் சமயத்தில் தேவைப்படக்கூடிய அந்த ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன்ஸில் இம்பேலன்ஸ் ஏற்படும். ஸோ இதனாலேயும் அதுக்கப்புறமா இந்த தைராய்டு இஷ்யூஸ் இருந்தாலே நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டாக ப்ரோலாக்டின் ஹார்மோன் ப்ராப்ளம்ஸும் இருக்கும். ஸோ அதனாலேயும் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவுலேஷன் நடக்காமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் தைராய்டு இருந்தால் கண்டிப்பாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், தைராய்டு இருந்தால் அதை கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். மூணாவது விஷயம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஓவர் எக்ஸசைசிங், ஓவர் ஆக்டிவிட்டி பண்ணுறது. அதாவது பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நினச்சிட்ருக்காங்க வெயிட் லாஸ் அப்படின்னாலே வந்து நான் பண்ணிட்டேனாலே எனக்கு கன்சீவ் ஆக முடியும்னு. ஆனால் over work out, over exercise பண்ணிங்க அப்படின்னாலுமே அதுவும் வந்து இந்த அண்டர் ஈட்டிங், அதாவது ரொம்ப கம்மியாக சாப்பிட்ற மாதிரி தான். எதனாலன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப ஓவர் எக்ஸசைஸ் பண்ண பண்ண உங்கள் பாடியில் இருக்கிற ஃபேட் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக ஓவர் எக்ஸசைஸ் பண்ணுறதுனால, ரொம்ப ஃபிட்னஸ் ஃப்ரீக்காக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரும். ஸோ இதனால உங்களுக்கு ஓவுலேஷன் ப்ராப்பராக நடக்காமல் போயிடும். ஸோ அதனால ரொம்ப ஹெவி ஒர்க் அவுட்டும் நம்ம போயிடக்கூடாது, அதுக்காக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே இல்லாமலும் இருக்கக்கூடாது. ஸோ அதனால தான் நான் மாடரேட்டாக நம்ம சேனலில் எல்லாருக்குமே அட்வைஸ் பண்ணுறது ஒரு 5000 to 10,000 step walking வந்து மஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ். அதாவது நிறைய பேர் வந்து contraceptive pills, birth control pills வந்து ரொம்ப லாங் டேர்மாக எடுப்பாங்க. இது நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, அக்கா நான் வந்து பீரியட்ஸ் ரெகுலர் ஆகிறதுக்காக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 21 days tablet கொடுத்தாங்க, கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் டேப்லெட்ஸ் கொடுத்தாங்க, நான் இதை எடுத்தேன், அதுக்கப்புறம் எனக்கு இப்போ ப்ராப்பராகவே அது எடுக்கிற வரைக்கும் கரெக்டாக இருந்தது, அதுக்கப்புறம் எனக்கு ப்ராப்பராக சரியாகலை, எனக்கு ஓவுலேஷன் நடக்குதா இல்லையானே தெரியலை, என்னால் கன்சீவ் ஆக முடியலை அப்படின்னு. ஸோ ரொம்ப லாங் டேர்மாக கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் நடக்கிறது வாய்ப்பு கம்மியாக இருக்கலாம்.
அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா க்ரானிக் ஸ்ட்ரெஸ், அதாவது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் ஓவுலேஷன் நடக்கிறதுல பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா ஸ்ட்ரெஸ் ஹார்மோனான கார்டிசால் லெவல் அதிகமாகும்போது உங்களுக்கு வந்து அந்த நம்மளோட பாடிக்கு பர்த் பிளானிங்க்கு தேவையான அந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் நடக்கிறதுல பிரச்சனைகள் வரலாம். இதனால் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இஷ்யூ வந்து ரைஸ் ஆகலாம். ஸோ அதனால் எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து மேனேஜ் பண்ண கற்றுக்கணும். அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கோம். ஸோ அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கப்புறமா என்ன சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோலாக்டின் லெவல். நான் இப்போ தான் சொல்லி முடித்தேன். அதாவது தைராய்டு இருந்தது அப்படின்னா ப்ரோலாக்டின் லெவல்லையும் பிரச்சனை வரும். ரொம்ப ஹை ப்ரோலாக்டின் லெவல் இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் நடக்கிறது வந்து தவிர்க்கப்படலாம். ஸோ இதனால் உங்களோட ப்ரோலாக்டின் லெவலையும் நீங்கள் செக் பண்ணி டாக்டர்கிட்ட கரெக்டான ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்கணும். அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். இப்போ இருக்க சுச்சுவேஷனில் நிறைய பேருக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இந்த PCOS and PCOD diagnosis. இந்த ரெண்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஓவுலேஷன் ப்ராப்பராக நடக்காது. ஸோ அப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் நடக்காமல் போகலாம். ஸோ PCOS PCOD problem இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அதை கண்ட்ரோல் பண்ணி ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டதுக்கப்புறமா நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் கன்சீவ் ஆக முடியும். உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு முறை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களோட கட் ஹெல்த். அதாவது கட் அப்படின்னாலே வந்து பெருங்குடல், லார்ஜ் இன்டெஸ்டைனை தான் சொல்லுவோம். அதாவது குடல் நலம். இந்த கட் இன்ஃபெக்ஷன் இல்லை வந்து கட் ஹெல்த் வந்து நார்மலாக இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்காது. ஏன்னா உங்களோட கட் வந்து எவ்வளோ தூரத்துக்கு க்ளீனாக இருக்கோ, எவ்வளோ தூரம் கழிவுகள் ஈஸியாக வெளியேறுதோ, உடம்பு வந்து நல்லா ஃப்ளஷ் அவுட் ஆகி டிடாக்ஸ் ஆகுதோ, அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஹார்மோன்ஸும் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். அதனால தான் நான் நிறைய பேர் சொல்லியிருக்கேன், முடிஞ்ச அளவுக்கு கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா கான்ஸ்டிபேஷன் இருந்தாலும் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் கட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னா நம்மளோட கட்டில் வந்து தேவையில்லாத பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் நம்மளோட ஃபுட் ஸ்டைல்னால, லைஃப் ஸ்டைல்னால வரலாம். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் ப்ராப்பராக நடக்காது. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஓவுலேஷன் நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இது எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கரெக்டாக இருக்கீங்களா அப்படின்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you. நம்ம ஆரோக்கிய உணவை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.